கோயிலோட சேர்ந்து இதையும் சேர்ந்து பார்க்க நல்லா இருக்கு.
ஈவினிங் டைம்னு சொன்னால் என்ன க்ரௌட்டாக இருக்குது.
பாருங்க எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு பாருங்க எல்லாருமே.
வந்தாங்கன்னு சொன்னால் இந்த அழகாக முழுமையாக ரசிக்கக்கூடாது. அதே போல்
Okay, welcome to two K Ceylons. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, ஒரு சூரியகாந்தி பூந்தோட்டத்தில் நிற்கிறோம். பார்க்கவே தெரியும் இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அதாவது ஒரு கோயிலுக்கு முன்னுக்கு தான் இந்த சூரியகாந்தி பூந்தோட்டம் இருக்குது. இந்த சூரியகாந்திலேருந்து தான் எண்ணெய் எடுத்து இவங்க ஒரு தொழிலாக தான் இதை செய்கிறாங்க. ஒரு அண்ணா தான் செய்கிறாங்க. இப்போ அந்த அண்ணாவோட கதைச்சு என்ன மாதிரியெல்லாம் எவ்வளோ பரப்புக்குள்ள இந்த காணி இருக்குது, இந்த சூரியகாந்தியை எவ்வளோ எப்போ விதைச்சது, எப்போ எப்போ சீசன் வரும்னா அந்த வீடியோவோட பார்க்க போகிறீங்க. எங்கள்கிட்ட டூ கே சிலோன்ஸ் சேனலுக்கு முதல் பாருங்கண்டா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்,
ஓகே, உங்களை பற்றி ஒரு அறிமுகம் ஒன்று சொல்லுங்க.
என் பேர் மிதுசன்.
ம்
நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நிற்கிற இடம் வந்து அராலி மத்தி, அதாவது தரணன் முருகன் ஆலயத்துக்கு முன்பாக நிற்கிறோம்.
முருகன் ஆலயம் அராலி.
அதுக்கு முன்னால் இந்த தோட்டம் வந்து ரெண்டாம் தடவை செய்திருக்கிறோம்.
ஓகே ஓகே
எங்களோட பர்பஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டின் நேச்சுரல் ப்ராடக்ட் நேமில் வந்து ட்ரை ஃபுட் அண்ட் ஆயில் production செய்து வரோம்.
ஆ
அந்த வகையில் அந்த ஆயில் ப்ரொடக்ஷனில் செசமி ஆயில், கோகனட் ஆயிலுக்கு அடுத்த கட்டமாக இந்த சன்ஃப்ளவர் ஆயில் வந்து நாங்கள் செய்யணுன்றதுக்காக இதை ப்ரொமோட் பண்ணி கொண்டு வரோம்.
ம் ஓகே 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 இப்போ இது எப்போ என்ன எந்தெந்த சீசன் அண்ணா வரும் இது?
இது வந்து சீசன் அண்ட் இல்லை. இப்போ நாங்கள் வந்து அதிகூடிய மழை வீழ்ச்சி பெய்கிற காலத்தில் இதை தவிர்க்கணும், செய்யக்கூடாது.
ம் ம்
மற்றபடி வெயில் கூட உச்சம் கொடுக்குற காலத்தில் ரெண்டு வருஷத்தில் ரெண்டு தடவை நாங்கள் செய்யக்கூடியா இருக்குது.
ஆ
இப்போ நாங்கள் அறுவடை முடிஞ்ச அப்புறம் திருப்பியும் என்ன முறைக்கா செய்யக்கூடிய தன்மை இருக்குது.
ஆ ஓகே. இப்போ இது எவ்வளோ நாளைக்கு நிற்கும் இந்த பூ இப்படியே?
இது வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு நாள் கண்டு நாற்பத்தஞ்சு தொடக்கம் ஐம்பத்து நாட்களில் ஐம்பத்தஞ்சு நாட்களில் முழு பூவும் பூத்துடும்.
ம் பூத்துடும்.
பூத்ததுலேருந்து ஒரு பத்து தொடக்கம் பதினஞ்சு நாட்கள் வந்து படாமல் இருக்கும். இப்போ நீங்கள் இன்றைக்கு வந்து ஏழாம் தேதி எடுக்கிறீங்க மே மாதம்.
ஓகே. ம் ம்
மே மாதம் வந்து கிட்டத்தட்ட பதினொன்று பன்னெண்டு பதிமூணுக்கு இடையில வந்தாங்கன்னு சொன்னால் இந்த அழகாக முழுமையாக ரசிக்கக்கூடாது. அதே போல் வாடிக்கொண்டு போகும்.
ஓகே. இப்போவே உங்களுக்கு பார்க்க தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இங்கே கோயிலோட சேர்ந்து இதையும் சேர்ந்து பார்க்க நல்லா இருக்குது. நேற்றே என் காணொலியை நான் அட் பண்ணி விட்றேன் பாருங்க. எவ்வளோ மக்கள் வந்தாண்டா, என்ன தெரிஞ்சு ஒரு நூறு பேருக்கு மேலே இருக்குமே பாருங்க.
ஆமாம்,
எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு பாருங்க. எல்லாருமே சூரியாந்தியை பார்க்கத்தான் இவ்வளோ மக்கள் வந்து நிற்கிறாங்க. இங்கே பாருங்க, ஒரு தொகை வாகனங்களும் இப்படி தான் ஒவ்வொரு நாளும் வருவாங்களா?
ஒவ்வொரு நாளும் பின்னேரத்தில் வந்து டூ மக்கள் வந்து தங்களை பொழுதுபோக்கு கழிக்கிறதுக்காக வந்து இதில் இருந்து இளைப்பாறி அந்த அழகை ரசித்து என்ஜாய் பண்ணி போட்டு போவாங்க.
ம் ஓகே ஓகே
தூரம் இருந்து வரவங்க வந்து சில விட வந்து சமைச்சிட்டு போகிற மாதிரி எல்லாம் இருக்குது. ஓ, அப்படியெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க.
ஆ
இது ஒரு கிட்டத்தட்ட டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி தான் நடுறாங்க.
அதை மாதிரியே வந்துட்டேன். ஓகே ஓகே. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம் தானே என்ன?
ஓ, குறிப்பிட்ட காலம் தானே.
இது இறைப்புகள் எல்லாம் என்னென்ன தண்ணி?
அதை இதுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு கிழமைக்கு ஒருக்கா இறைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பாத்தி முறையை தெரிவு செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்.
சொட்டு நீர் பாசன முறையோ இல்லை தூவலோ அல்லது வாய்க்கால் முறை மூலியமோ எதுவும் செய்யலாம்.
ஓகே. Okay okay okay. அப்போ இது நீங்கள் இது மட்டும் தான் செய்கிறீங்களா இல்லை?
இல்லை, நாங்கள் சொன்ன மாதிரி இந்த ட்ரை ஃபுட் ப்ரொடக்ஷனில் நாங்கள் வேப்பம்பூ வடகம், வாழைப்பூ வடகம், அதை மாதிரி மோர் மிளகாய், ஒடியல் புழுக்கொடியல் மா, மற்றது கோசரி ஐட்டம், மிளகாத்தூள்கள், அரிசி மா வகைகள், அப்படியான உளுத்தம் மா போன்றவையும் செய்து கொண்டு வரோம்.
ம். ஆ, அதுகள் எல்லாம். ஓகே.
மற்ற பலகார வகைகளும் செய்து வரோம். அந்த வகையில் ஆயில் ப்ரொடக்ஷனில் இது
இது கூடுதலாக இப்போ பார்க்க தெரியும், ஃபோட்டோஸ் எடுக்க தான் திறமை இருக்கும். அதாவது ஃபோட்டோஸ் வீடியோ செய்கிற அது என்ன மாதிரி என்ன இப்போ இப்போ ஓ என்னண்டு?
பேமெண்ட் எல்லாம். இப்போ இது நாங்கள் இதில் பாதுகாப்பு கருதி வெளியிலேருந்து எவ்வளோ நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி அழகாக ரசிக்கலாம்.
ம். ம்.
தோட்டத்துக்குள்ளே நீங்கள் இறங்க போகிறீங்கன்னு சொன்னால் ஒரு ஆளுக்கு நூறுரூவா கட்டணம் அறவிடப்படும்.
நூறுரூவா.
அவ வந்து நார்மலாக ஃபோட்டோஸ் மட்டுமே தான் எடுக்கக்கூடிய இருக்கும்.
ஆ.
இப்போ நீங்கள் மொபைல் வீடியோ ஷூட் அல்லது டிக்டாக் வீடியோ ஷூட்ஸ் நீங்கள் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் மொபைலில் அவைக்கு வந்து ஒரு பிஆருக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் படி அற விடுறோம்.
ஆ, ஷூட். மொபைலில். ஆ, ஃபைவ் ஹண்ட்ரட்.
அதை அதை நீங்கள் ப்ரொஃபஷனல் கேமரா கொண்டு நீங்கள் ஃபோட்டோ ஷூட்டு அல்லது வீடியோ செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் ஓ ஓ பர்த்டே ஷூட்டோ சம்திங் ஏதோ இல்லை மாடல் ஷூட் எதாக இருந்தாலும் அதுக்கு வந்து ஹவர்ஸ் பேமெண்ட்.
ஆ, ஏதாவது வெட்டிங் ஷூட், பர்த்டே ஷூட்டுலாம். Okay okay. ஆ, model shoot.
நீங்கள் உங்கள் First முதலாவது ஹவர்ஸுக்கு பே எடுக்கிறேன்னு சொன்னால் டூ தௌசண்ட் நீங்கள் பே பண்ண வேண்டி வரும்.
Hours. ம்.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஹவர்ஸுக்கும் தௌசண்ட் படி பே பண்ண வேண்டி வரும்.
ம்.
அது வந்து புக்கிங் பண்ணி செய்து வாரது பெட்டராக இருக்கும். என்னென்னா அவைக்கு வந்து நாங்கள் கொடு கொடுக்குற டைம் வந்து morning five thirty to eight வந்து அவைக்கு வந்தாங்கன்னா க்ரௌட்டும் இருக்காது.
ஆ.
அவள் வந்து என்ன சொல்கிறது, டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் முழுமையான அழகாக கேட்சப் பண்ணக்கூடிய இருக்கும்.
ம். Okay okay.
Evening டைம்னு சொன்னால் என்ன க்ரௌட்டாக இருக்கும். மற்ற சூரியனும் பின்னால் வந்துடும்.
ஓ.
இப்போ பின்னால் வந்து இரு அஞ்சு மணி அப்புறம் எடுக்கலாம். நீங்கள் லைட் கொண்டு வந்து எடுக்கிறண்ட மட்டும் மட்டும்தான் எடுக்கக்கூடிய இருக்கும்.
லைட் கொண்டு வந்தானே. ஓகே. இப்போ என்ன இது சூ இப்போ இதே இதெல்லாம் இருக்குமா இந்த பூவெல்லாம் சூரியன்?
மற்றபடி பூ ஓ இது வந்து ஒரு ஹைப்ரிட் இனம் வழியாக கிட்டத்தட்ட சூரியன் உதவி கிழக்கு மட்டும்தான் பார்த்து கொண்டு இருக்கும் எப்போவுமே.
ஆ. ம்.
அதை ரொட்டேட் பண்ணுற இது இல்லை.
ம்.
பாரம்பரிய இனம் இருக்குது. அது வந்து முந்தைய மாதிரி சூரியன் உதிக்கிற திசையை துவங்கி அப்படியே கிழக்கு கிழக்குலேருந்து மேற்க அப்படியே திரும்புகிற தன்மை இருக்கும்.
ம். நல்ல விஷயம் உண்டு. நிறைய பேர் வாராங்க. அப்போ நேர நிறைய பேர் மக்கள் வந்திருக்காங்க. இதால் உங்களுக்கு தான் பாதிப்புகள் நடக்குது இப்போ பூ உங்களோட தோட்டத்துக்கு?
தோட்டத்துக்கு பாதிப்புண்டு அது தவறு.
இப்போ மக்கள் அதிகளவாக இதால் ஓடி திரிஞ்சு அப்படி.
அதிக மக்கள் அதிகமாக வந்தால் தவிர்க்கிற கொள்ள முடியாமல் பூக்கள் சேதமடைகிற தன்மையும் இருக்கும்.
அப்போ என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் கூடுதலாக இங்கே வார. இப்போ சின்ன பிள்ளைலேருந்து நான் நேற்றே பார்த்தேன், நான் சின்ன பிள்ளைலேருந்து இதாலெல்லாம் ஓடி எழு திரிஞ்சு அதால் ஏதாவது உங்களுக்கு பாதிப்புகள்?
ஓ அதை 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 நாங்கள் சொல்கிற பேரண்ட்ஸ்கிட்ட இயன்றளவு அந்த பே பிள்ளைகள் வந்து பூக்களை சேதப்படுத்துறதை நீங்கள் இயன்றளவு நீங்கள் தான் கண்காணித்து கொண்டிருக்கணும்.
ம். கண்காணிச்சு. ஓகே.
அல்லது நீங்கள் தண்டப்படம், அதாவது அறுவடைப்படம்னு சொல்லி சொல்கிறோம் நாங்கள்.
ம். அதுலேயும் கொஞ்சம் பூவெல்லாம் காணையில் பிடிங்கிட்டு ஓடணும் போல என்ன. ஓகே, அது சின்ன பிள்ளைகள்.
அதுகளுக்காக நாங்கள் சில கட்டுப்பாடுகளை விதிக்கத்தானே வேணும்.
ம். எதேச்சியாக விழுந்திருக்கலாம். ஆனால் அண்ணாக்கு ஒரு பாதிப்பு தானே. இதை எண்ணெய் எடுத்து இதை எப்போ நீங்கள் அறுவடை செய்து?
இது வந்து இன்னும் ஒரு மாதம் கிடக்கு. ஒரு மாதத்துக்கு பிறகு நாங்கள் அறுவடை செய்திருப்போம்.
ஆ.
எங்களோட நோக்கம் முழுமையாக ஆயில் ப்ரொடக்ஷன் தான்.
ஆ.
சம்டைம் நாங்கள் போன முறை எதிர்பாராத விதமாக அது வந்து டூரிசத்தில் ரெண்டாகி அது மக்கள் வந்து அதை பார்க்க இல்லாமல் வந்து அதை பூ வாடின அப்புறம் கவலை அடைஞ்சு சென்றதால் இந்த முறை நாங்கள் ஏர்லியாகவே டூரிசத்துக்கும் சேர்த்தே ப்ரொமோட் பண்ணுறோம்.
ம் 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 ஓகே ஓகே.
அண்டா அவங்க வந்து அந்த பூ இருக்கைக்கு அந்த மலரை ரசிச்சுட்டு போகலாம்ன்றதுக்காக.
ம்
இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இலங்கையில் எல்லா பாகத்துலேருந்தும், அதாவது கொழும்பு, மட்டக்களப்பு, இலங்கையிலே தென் மாகாணமாக இருந்தாலும் சரி, வட மாகாணம், எல்லா கிழக்கு மாகாணம், எல்லா மாவட்டத்திலிருந்தும் மினாக்கெட்டு வந்து பார்த்து கொண்டு போகிறாங்க.
ஓகே ஓகே. இப்போ வேறு இடங்களும் இப்படி இருக்கும், ஆனால் அந்த அந்த கோயிலோட சேர்ந்த மாதிரி ஒரு இடம் இருக்கா நினைக்கிறேன்.
இருக்குது.
ஓகே ஓகே. இந்த பிளான் என்னென்னு வந்த இப்போ?
எங்களுக்கு அந்த எதர்ச்சியாகவே நாங்கள் அந்த இந்த இடத்த இப்போ நாங்கள் ப்ரொமோட் பண்ணணுமென்ற நோக்கத்தில் தானே செய்தோம்.
ஆ
அதாவது நாங்கள் என்ன மாதிரி ப்ரொமோட் பண்ணணும்னா ஃபார்மர்ஸ்கிட்ட இதை கொண்டு போகணும், எல்லா ஃபார்மர்ஸும் இதை விதைக்கணுமென்றதுக்காக ஒரு ரோட்டுக்கு இந்த லொக்கேஷனை செய்யணுமென்றதால இந்த காணியை நாங்கள் செய்தோம்.
ம் ஆ
நாங்கள் அது வந்து ரெண்டு டூரிசத்தின் ரெண்டானபடியே அதை அப்படியே கண்டினியூவாக திருப்பி
ஓகே ஓகே. இதுண்ட என்ன விதையெல்லாம் என்ன கடையில் வாங்கக்கூடிய மாதிரி இருக்குமா இல்லை?
இது வந்து இங்கே வர விதைகள் வந்து கூடுதலாக மூலதனம் குறைவாக இருக்குது.
ஆ
கடையில் வந்து கூடுதலாக நாங்கள் இந்தியாவில் ஆர்டர் பண்ணி தான் எடுக்கிறோம். நாங்கள் அவங்கள தான் நூறு வீத மூலதனம் இருக்குது.
ம் ம்
எங்கடையும் வந்து இது இந்த அறுவடை செய்து எடுக்கிற சீட்ஸ் வந்து போன முறை முழுமையான எங்களுக்கு மூலதனம் இல்லாமல் போயிட்டுது.
ம்
இப்போ இயன்றளவு நாங்கள் பார்க்குறோம். எங்களை நாங்கள் எங்களுக்கும் எது சாதிக்கும்னு சொன்னால் இப்போ நெல் நாங்கள் விதைச்சிட்டு அறுவடை செய்து அதே நெல்லை திருப்பி விதைக்கிற மாதிரி இது பெறணும்.
ம் ம்
அதுக்காக தான் நாங்கள் பாரம்பரியை நாங்களே தேடிக்கொண்டு இருக்கிறோம்டா அந்த திருப்பி திருப்பி விதைக்கலாம்.
Okay okay. இப்போ போன முறையே நான் பார்த்துருக்கேன், வீடியோவில் பார்த்துருக்கேன். போன முறை என்னால் வரையலாம் போச்சு, வீடியோ எடுக்கல. இந்த முறை அந்த பாதையெல்லாம் விட்டுறீங்க, அது கொஞ்சம் இந்த முறை தான் விட்டுருக்கீங்க அவ்வளோ என்ன?
ஓமோ ஓமோ போன முறை நாங்கள் அந்த எதிர் நாங்கள் எதிர்பார்க்கல தானே ஆட்கள் வருவாங்களாண்டு.
ஓ ம்
அதனால் நாங்கள் இந்த முறை அவங்கள போகக்கூடிய நடப்பாதையை விட்டு நாங்கள் விட்டதால் இயன்றளவு எங்களை பூக்களை இந்த முறை பாதுகாக்கக்கூடியதாக இருக்குது.
ஆ இப்போ அவைக்கும் ஈஸியாக இருக்கும், பூக்களை தட்டி கட்டி போகாமல் ஈஸியாக இருக்கும்.
போ போகாமல் ஈஸியாக இருக்குது,
ஃபோட்டோஸ் எடுக்கிற வீடியோஸ் எடுக்க ஈஸியாக இருக்கும் என்ன?
ஈஸியாக இருக்குது.
ஓகே. இது எத்தனை பேர் அப்ளை இருக்குண்ணா?
கிட்டத்தட்ட இது நாலு தொடக்கம் அஞ்சு பரப்பு கடையில் இருக்குது.
அஞ்சு பேர் அப்போ இருக்குது. மற்ற இதுக்கு என்னென்ன வேறு வேறு இதுகள் தாவரங்கள் நிற்கிற மாதிரி கிடக்கு?
மற்ற வந்து நாங்கள் ஊடு பயிராக நாங்கள் பயிர் போட்டோம். நாங்கள் பயிர் போட்டதுக்கான வந்து ஒன்றுக்கு ஒன்று சப்போர்ட், பயிருக்கு இவர் சப்போர்ட் பண்ணுவார், அதே நேரம் பயிர் வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணுவார் இருக்கும்.
ஆ ஆ ஆ
அது நைத சம்பதப்பில் கொடுக்குறதால அது வந்து ஓகேயாக இருக்கும்.
ம் ஓகே ஓகே ஓகே.
மற்ற குளிர்ச்சியாகவும் வச்சுக்கக்கூடிய இருக்கும்.
குளிர்ச்சியாக வச்சுக்க வேணும்.
ம்
அதுக்கால ஒரு பாதிப்பும் இல்லை இப்போ ரெண்டு முறை இணையத்தில் இருக்கிறதால.
ரெண்டு சகோதரனை தானம் பண்ணும்படியாக ரெண்டு கொண்டு கொண்டு சப்போர்ட் தான், நன்மை தான் ஒழிய பாதிப்பு இல்லை.
சகோதரன். ஆ Okay okay okay. இப்போ பார்க்கவே தெரியும் இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நிறைய பேர் ஷூட்டும் எடுத்துருக்குறாங்க என்ன.
ஆமாம்,
மற்றது இப்போ இனிய வர இது எத்தனை சீசனுக்கு ஒருக்கா போடலாம்? இப்போ வருஷத்துக்கு எத்தனை வரை?
நான் வருஷத்துக்கு ரெண்டு முறை போடலாம்.
ஆ நீங்கள் போன முறை ஒருக்கா போட்ட நீங்கள்?
ஓ ஒருக்கா போட்டு நாங்கள் இந்த முறை விலைக்கே போட்டபடியாக ரெண்டு தரம் போடலாம்.
ஓகே. ம்
என்ன இப்போ நாங்கள் இது மாசி தொடக்கம் கிட்டத்தட்ட பதினோராம் மாதம் வரைக்கும் போடக்கூடிய இருக்கு.
ம் இப்போ இதுண்ட விதையெல்லாம் என்ன என்ன மாதிரிண்ணா?
நாங்களும் கொடுக்கக்கூடிய இருக்கும்.
ம்
ஆனால் அறுவடை முடிஞ்ச அப்புறம் கொடுப்போம்.
ஆ
மற்றபடி இந்தியாவிலேருந்து தான் உணவு பண்ணி எடுக்க நாங்கள் இயன்ற அளவு எடுத்து கொடுக்கோம். கேட்குறாங்களுக்கெல்லாம் எடுத்து கொடுக்கோன்றிருக்கோம்.
ஓகே ஓகே.
முழுமையாக கொடுக்கல தன்மை என்னென்னா நாங்கள் ஒரு லிமிட்டடாக தான் ஓட பண்ணி எடுக்கக்கூடிய இருக்கும்.
ம் ஓகே. இப்போ என்ன டைமில் இந்த இதை ஓப்பன் இது ஷூட்?
கிட்டத்தட்ட மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிலேருந்து ஈவ ஈவினிங் செவன் மட்டும் ஓப்பனில் இருக்கும்.
ஆ
அந்த டைம் ஃபுல்லாக வரலாம்.
ஓகே ஓகே. மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிலேருந்து ஆ மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் செவன் மட்டும் நீங்கள் ஷூட்டுகள் இங்கே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஈவினிங் செவன்.
அப்போ இந்த கிளைமேட்டுக்கு நல்லா இருக்கும். என்ன இப்போ ஷூட்டு செய்கிறதுக்கு இது நல்ல டைம் இது ஈவினிங்.
ப்ரொஃபஷனல் ஷூட்டுன்னா மார்னிங் வர்றதான் பெஸ்ட். ஃபைவ் தேர்ட்டி வந்து எங்கள்டா ஒரு நல்லா இருக்கும்.
மார்னிங் வர பெஸ்ட். ஏன்னா சூரியன் உதிக்கும் போது கணக்கான இப்போ இருட்டாமல் அடிக்காது. இப்போ கொஞ்சம் ஏறிட்டு இப்போ டைம் சரியாக ஒன்பது மணி ஆயிட்டுது. நாங்கள் ஒரு ஏழு மணி போல் வந்தோம். உண்மையே நல்லா இருந்தது. ஃபோட்டோஸ் எடுக்க நான் ஆட் பண்ணி விட்றேன் பாருங்க. வேறு உங்களோட நம்பர் இருக்கா சொல்லுங்கள்.
என்னுடைய நம்பர் வந்து சைபர் ஏழு ஏழு பத்து பத்து அஞ்சூற்றி ஐம்பத்தெட்டு என்னோட தொடர்பு கொண்டு மூலம் எங்களை தேவையான ப்ராடக்ட்ஸும் கொள்வன செய்யலாம். அதே நேரம் இந்த வாரத்துக்கான அனுமதியை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ஓகே.
மற்றது ஃபோன் பண்ணி இப்போ தூரம் இருந்து வரவங்க கொஞ்சம் டிலேயாக வர்றீங்கன்னு சொன்னால் இந்த ஞாயிறுக்கு பிறகு வர்ற ஆட்கள் வேணுமென்னா கால் பண்ணி பார்த்துட்டு, அதாவது இன்றைக்கு மே ஏழாம் தேதி, மே பதினொன்றாம் தேதி பன்னெண்டாம் தேதிக்கு வர பிறகு வர்றார்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்க வீண் அலைச்சல் இருக்காது.
ம் ம் அலைச்சல் இருக்காது. இப்போ இப்போ வேலைக்கே வேறண்டா புக் பண்ணணுமா? இப்போ ப்ரொஃபஷனலாக மாடல் ஷூட்டுகள் அப்படியே?
ப்ரொஃபஷனல் ப்ரொஃபஷனல் வீடியோ ஷூட் வராங்க, ஃபோன் பண்ணி வர வர வரது அவங்களுக்கு புக் பண்ணி ஒரு இயன்ற புக் பண்ணி வர்றது தான் கொடுக்குறோம். என்னன்னு சொன்னால் சம்டைம் ஒரே டைம் மூன்று பே பேர் தான் ஷூட் பண்ணலாம். ஆளும் கூட வந்தாலும் அவைக்கும் டிஸ்டர்பன்ஸ் ஒன்று கொண்டு
ஆ ஓ அது டிஸ்டர்பண்டாக இருக்குது. பேக்ரவுண்டில் டிஸ்டர்பண்டாக இருக்குமே என்ன?
ம் அந்ததால் புக் பண்ணி வந்தால் அவைக்கு பெஸ்ட்டாக இருக்கும். எது எதேச்சியாக வந்த இடத்த வந்தேன்னு சொன்னால் அவை அதை மேனேஜ் பண்ணுவீங்கன்னு சொன்னால் ஓகே.
ம் விதைக்கிறதெல்லாம் என்ன மாதிரி என்ன?
இது வந்து நாங்கள் குழிமுறை, அதாவது டூரிசத்தை ப்ரொமோட் பண்ண போகிறோம் என்ன பண்ணி இதை செய்கிறதா இருந்தால் குழிமுறை வந்து சிறப்பாக இருக்கும்.
ம் ம்
ரெண்டாவது அது ஒரு லைனில் இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி சாதாரண முறையும் இதை எரிஞ்சு விதைக்கலாம். அதுக்கு பாத்தி அமைக்கிற முறை வந்து நீங்கள் துகள் மா பாசன முறை அல்லது சொட்டு நீர் பாசன முறை செய்கிறேன்னு சொன்னால் விசிறம் விசிறியும் விதைக்கலாம்.
ம் Okay okay. இப்போ வீடியோ முழு நல்ல விஷ முழு விஷயத்தையும் நான் சொல்லியிருப்பேன். என்ன மாதிரி விதையெல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம், மற்ற இதில் ஷூட் எடுக்கிற பற்றியெல்லாம் முழுமையாக பார்த்துருப்பீங்க வீடியோ ஊடாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு தரமான இடம் தேடிக்கொண்டிருப்பீங்க. இங்கே பாருங்க, அப்படியே கோயில் பேக்ரவுண்டோடையே திறமையாக இருக்குது. என்னென்ன இப்போ இன்னும் இது எவ்வளோ நாளைக்கு இருக்குமுன்னா இந்த பூ இப்படி இந்த பூ இதில் இருக்கீங்க?
ஆமாம், இது அதான் இந்த இதில் இருக்கணும்னு சொன்னால் கிட்டத்தட்ட மே மாதம் பன்னெண்டு பதிமூணாம் தேதிக்கு இடையில வந்தால் தான் எங்களுக்கு அஞ்சாறு நாள் தான்.
ஆ இன்னும் ஒரு அஞ்சாறு நாள்லாம் இருக்குண்ணா. அதுக்குள்ளே பூவெல்லாம் நார்மலாக இதாயிரும், வாட துவங்கி.
அது பிறகு வாட துவங்கி கொண்டு போகும். இப்போ உச்சவட்டமாக எல்லாரும் விரிஞ்சிட்டினேன் மட்டும் முழுதா.
ம்
இப்போ இந்த அழகு வந்து ஒரு ஃபைவ் டேஸுக்குள்ளே தான் இந்த அழகு மேக்ஸிமம் இருக்கும். இப்போ வந்து போக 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 வாடிட்டு போகும்.
ஆ
சம்டைம் எதிர்கால முடியாமல் இப்போ ஏதாவது இயற்கை காலநிலை மாற்றத்தால் சடன் மழையால் வந்ததுன்னு சொன்னால் என்ன வேலைக்கு இது பா வாடக்கூடியதாக இருக்கும்.
ஆ ஆ இப்போ முந்த நாள் ஒரு நல்ல மழை பெஞ்சது, அதால் ஒரு பாதிப்பும் இல்லையா?
அந்த மழை அந்த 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 அளவு நாங்கள் பயந்து நாங்கள் அதை கொஞ்ச நேரம் பெய்த மழைக்கு அடுத்த நாள் நல்ல வெயில் எரிச்சபடியாக ஓகே ஆகிட்டு, தொடர் மழை ரெண்டு நாள்னு சொன்னால் சரி அப்படியே
ம் ஆ ஆ அடடா, சூரியன் படாட்டி சரி. ஓ
சூரியன இல்லை இல்லை தொடர்ச்சியான மழைன்னு சொன்னால் பூவெல்லாம் முறிஞ்சு உளுந்துவோம், அப்போ வந்து வாடிடும்.
முறியுமா? ஆ எனக்கே ஒரு வீட்டை இருக்க ஒரு டவுட் இந்த வீடியோ பார்த்தோன்னே. இப்போ இந்த மழை பெய்யுது இங்கே என்ன மாதிரியோ தெரியலன்னு எனக்கு உங்களை கேட்கணும்னு தான் இருந்தேன்.
ஓ இப்போ தொடர் தொடர் மழை இப்போ இரவு மழை பெய்தாலும் அடுத்த நாள் வெயில் எரிச்சா ஓகே.
ம்
தொடர்ச்சியான மழைன்னு சொன்னால் இதுக்கு எல்லாம் தண்ணி நின்று இதெல்லாம் பூஞ்சினம் பிடிச்சி பங்கஸ் வந்து அந்த அது எல்லாமே எங்களை சேதமாயிடும்.
ஆ
நாங்கள் சீட்ஸை முடக்கிற நிலைமை வந்துட்டோம்.
ஆ இப்போ ஆயில் நீங்கள்
இப்போ ஆயில் ப்ராடக்ட்ஸ்லாம் அப்படி தான். இப்போ எள்ளு கூட அறுவடை செய்கிற காலம் நெருங்கினோன்னா மழை பெய்தால் அந்த எள்ளு வேஸ்ட் ஆகிடும்.
ம் ம்
பயறு எல்லா தவறும் அந்த அறுவடைக்குரிய காலம் வரைக்கும் மழை பெய்யக்கூடாது. அந்த அதே மாதிரி தான் இது.
ஆ, இப்போ எண்ணெய் என்ன மாதிரி அது நீங்கள் சூரியகாந்தி எண்ணெய்
இதுக்குள்ளே இருக்க சீட்ஸ் வந்து முத்தினா அப்புறம் இந்த சீட்ஸை எடுத்து தான் நாங்கள் எண்ணெய் ஊற்றுறோம்.
எண்ணெய் ஊற்றுற. Okay okay. அது இன்னும் எவ்வளோ காலம் எடுக்கும் உங்களுக்கு?
இப்போ இன்னும் என்ன ஒரு மாதம் இருக்குது அறுவடை எண்ணெய் எடுக்கலாம்.
ஒரு மாதத்தில் எண்ணெயை செய்வீங்க. ஓகே, பிறகு சேல்ஸ் பண்ணுறேன்.
ஆமாம்,
ஆ ஓகே. இப்போ ஓவரால் எல்லாமே பார்த்துருப்பீங்க முழுமையாக எப்படி இருக்குன்ட்டு. கொம இந்த சூரியகாந்தி தோட்டம் எப்படி இருக்குன்றா கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். அண்ணா முழு விஷயத்தையும் சொல்லியிருப்பார். நன்றி அண்ணா.
ஓகே, நன்றி.
நன்றி அண்ணா. இன்னும் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் பார்க்கணுமெண்டா எங்களோட two k Ceylon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த இதில் ஃபோட்டோஸ் எடுக்கணுண்டா அட்ரஸ் எல்லாம் நான் கீழே மென்ஷன் பண்ணி வரேன். வந்து ஃபோட்டோஸ் எடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.